ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் காளகஸ்தி தொடர்பான ஒரு அனுபவத்தை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். காளஹஸ்தியில் பெரியவா கேம்ப்பு, தன்னோட பக்தனோட வீட்டுக்கு போகிறார். கல்கண்டு, எச்சில் கல்கண்டை தூக்கி வெளியில் போகிறார். கையை அலம்பலை. பெரியவா விளக்கம் சொல்கிறார் தன்னோட அணுக்க தொண்டருக்கு. கண்ணப்ப நாயனாரோட சரித்திரத்தை பெரியவா சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு வரும்போது பெரியவா சொல்கிறார், அந்த கண்ணப்ப நாயனார், அதாவது திண்ணனார், இந்த இறைவனை எப்படி வணங்கினார் அப்படின்னா, இந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்யணும்னு ஆசைப்பட்டார். அபிஷேகம் செய்யறதுக்கு ஜலம் வேணும். அந்த காட்டில் அருவிகள் உண்டு. அந்த ஜலத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு குடுவை வேணும். ஒரு குடுவை இல்லை. கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணினார்? இந்த பகவானுக்கு அபிஷேகம் பண்ணணுங்கிறது மட்டும் அவருடைய மனசில் இருக்கே தவிர வேறு எந்த விதமான விகல்பமான எண்ணமும் அவருக்கு இல்லை. அவர் என்ன பண்ணிட்டார்? அதனால் சுனைக்கு போய் ஜலத்தை பிடிச்சி தன்னோட வாயில் வச்சுக்கிறார். அப்படி ஜலத்தை சேர்ந்தி அப்படி வாயில் வச்சுண்டு வாயை அப்படியே வச்சுட்டு வர, யார்? இந்த குடுமிநாதர்கிட்ட வர, ஈஸ்வரன் கிட்ட வர. அவர்கிட்ட வந்து வாயை திறந்து நம்மளை பொறுத்தவரை துப்புகிறார். நம்ம அப்படி தான் சொல்லணும். வாயை திறந்து அப்படி துப்புறார், ஸ்ப்ரே அடிக்கிறது. அப்படியே இப்போ ஈஸ்வரன் அந்த லிங்கத்து மேலே படுறது. பகவான் அதை எப்படி எடுத்துட்டார்? இதை கண்ணப்ப நாயனார், அதாவது திண்ணனார் செய்த அபிஷேகமாக எடுத்துக்கொண்டார். மனசில் எந்த விதமான விகல்பமும் இல்லை, எந்த விதமான தவறான நோக்கம் எண்ணம் எதுவுமே கிடையாது. பாத்திரம் இல்லை, கொண்டு வந்து அப்படி துப்பினார். அவர் நீராடி முடித்த பிறகு அவருக்கு புஷ்பங்களை சாற்றணும், தலையில் பூ வைக்கணுங்கிறதுக்காக காட்டில் போய் பூவெல்லாம் பறித்து அதை தனது தலையில், தனது குடுமியில் குத்தி கொண்டு வந்தார். அப்படி சொருகி வச்சுட்டு வந்தார், ஒரு ஸ்டெம்மோட, தண்டோட. ஏன்னா பூ பறித்து கையில் வைக்கணும்னு அவருக்கு தெரியல. அந்த பூவை பத்திரமா வச்சுக்கணுங்கிறதுக்காக தலையில் வச்சுட்டார். ஈஸ்வரன் கிட்ட வந்தோடனே ஒவ்வொரு பூவாக அப்படி எடுத்து ஈஸ்வரனோட தலையில் வச்சார். பகவான் ஏற்றுக்கொண்டார். அதான் முக்கியம். பகவான் ஏற்றுக்கொண்டார். நம்ம இன்னைக்கு ஆச்சார சுத்தமாக எல்லாம் பண்ணினாலுமே பகவான் ஏற்றுக்கிறாரான்னு நமக்கு தெரியல.
என்ன காரணம்? நம்மளோட மனசில் இருக்க சில அழுக்குகள், சில களங்கங்கள் எல்லாம் வெளியில் பார்க்குறதுக்கு நன்னா இருக்கும். மந்திரம் சொல்கிறது எல்லாமே பார்க்குறதுக்கு பக்கவாக இருக்கும். ஆனால் மனசில் கொஞ்சம் களங்கம் இருந்தெடுத்து அழுக்கு இருக்குது அப்படின்னா பிரயோஜனம் கிடையாது. அந்த பக்திங்கிறது வேஸ்ட். அது பக்திங்கிறது என்ன? புறத்தோற்றம் முக்கியம் அல்ல, அகத்தோற்றம் முக்கியம். உள்ளே இருக்கிற சோல் இருக்க பற்றியில் அதுதான் பக்திக்கு ரொம்ப முக்கியம். வெளியில் பஞ்சகச்சம் கட்டிண்டு, பட்டையை போட்டுண்டு, ருத்ராட்சத்தை போட்டுண்டு, தப்பாக சொல்லலை, ஒருத்தர் பண்ணுறார் அப்படின்னா நல்ல விஷயம், பார்க்குறதுக்கே நன்னாத்தான் இருக்கும். ஆனால் அவரோட மனசில் ஏதான ஒரு விகல்பமான எண்ணம் இருக்குது, ஒரு தவறான எண்ணம் அவரோட மனசில் இருக்குது அப்படின்னா அந்த பூஜையில் பலன் கிடையாது. கண்ணப்ப நாயனார் என்ன குளிச்சுட்டு மடிய வஸ்திரம் கட்டிட்டு வந்தால் பண்ணுறார், பகவானுக்கு எச்சலை துப்பி அபிஷேகம் பண்ணுறார்? இல்லை, அவரோட தோற்றமே எப்படி இருக்கும்? ஒரு வேடுவ குல தலைவன்னா எப்படி இருக்கும் தோற்றம்? அவெல்லாம் ஆச்சாரத்தை எதிர்பார்க்க முடியுமா? சுத்தவத்தம் எதிர்பார்க்க முடியுமா? ஆனால் வந்து பண்ணுறார், பகவான் ஏற்றுக்கொள்கிறார். பகவான் எந்த ஒரு காலத்திலும் உன்னுடைய புறத்தோற்றத்தை பார்ப்பது கிடையாது. மடியெல்லாம் உணர்த்தி வச்சுட்டு மடியெல்லாம் கட்டிட்டு நம்ம பாராயணம்லாம் பண்ணுறோம், ஓகே, தப்பு இல்லை, தப்பு இல்லை. மனசும் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும், இந்த உள்ளமும் சுத்தமாக இருக்கணும், நல்லது நினைக்கணும், அடுத்தவன் காசுக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடாது, மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடாது, உன்னோட மனசில் எரிச்சல் இருக்கக்கூடாது. இவ்வளோ விஷயம் இருக்குது. வீட்டில் கடுகடுன்னு பேசக்கூடாது, பொண்டாட்டிட்டு பேசுகிறது கடுகடுன்னு, அப்பா அம்மாட்ட பேசுகிறது, குழந்தைங்களை அடிக்கிறது, இதெல்லாம் கூடவே கூடாது. இந்த குணங்களே கூடாது. ஏற்றுன்ட்டார் புஷ்பத்தை பகவான் எடுத்துட்டார். சாப்பிடணுமே, பகவான் சாப்பிடணும் இல்லவா? அதுக்கு என்ன பண்ணுறார்? கண்ணப்ப நாயனாருக்கு தெரியுறதா இவர் சுத்தானம் தான் சாப்பிடுவார், இவர் மாமிசம் சாப்பிட மாட்டார் அப்படின்னு அவருக்கு தெரியுமா? தெரியாது. கண்ணப்ப நாயனாருக்கு தெரிஞ்சதெல்லாம் வேட்டையாடுறது, வேட்டையாடி அந்த விலங்குகளை சுடுவது, அதன் பிறகு அதை பீஸ் பீஸ் ஆக்கிறது, அதை சாப்பிட்றது, அவ்வளோதான். பகவானுக்கு நைவேத்தியம் ஆகணுமே, என்ன பண்ணுறார்? ஒரு விலங்கை பிடிச்சி வேட்டையாடுறார். வேட்டையாடி அதை எல்லாம் பக்குவப்படுத்தி கொதிக்க சூடு பண்ணுறார், நல்ல வாட்டுகிறார், நெருப்பில் வாட்டுகிறார். வாட்டின பிறகு அந்த விலங்கினுடைய துண்டுகள் கட் பண்ணி எடுக்கிறார். கட் பண்ணி எடுத்து ஒரு இலையில வைக்கிறார்.
பதமாக வெந்திருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணுறான்னா, அதில் சில பீஸ் எடுத்து வாயில் போடுறார். மாமிச துண்டுகள் கடித்து பார்க்குறார் கண்ணப்ப நாயனார். தின்னனார், கடிக்க முடியறது. அதை இன்னொரு இலையில் வைக்கிறார். அதான் நிமித்தம் ஆக போகிறது. மற்ற மாமி சமையல் பண்ணுறேன்னா சுவாமிக்கு நைவேத்தியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரசமோ குழம்புன்னா ஒரு சொட்டு விட்டுன்னு வாயில் விட்டுன்னு பார்ப்பா. உப்பு சரியாக இருக்கா, உரப்பு சரியாக இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். நைவேத்தியம் பண்ணக்கூடிய சாதம்னா இந்த அரிசியை, இந்த வெந்த சாதத்தை கொஞ்சம் நசுக்கி பார்ப்பா. குறை குறைன்னு இருக்கா, வெந்திருக்கான்னு பார்ப்பா. அது மாதிரி என்ன பண்ணுறார் கண்ணப்ப நாயனார், வாயில் போட்டு பார்க்குறார் மாமிச துண்டுகளை. தன்னால் கடிக்க முடியுறதா, ஓ இது ஈஸ்வரன் சாப்பிட முடியும் வைக்கிறார். ஒரு ஒரு துண்டாக கடித்து பார்த்து வைக்கிறார். தன்னால் கடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறத ஐயோ இவர் சாப்பிட மாட்டார், தூக்கி போட்டுறாரு. அதை இதை கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணினார். பகவான் என்ன பண்ணார், எடுத்துட்டார். மாமிச நைவேத்தியத்தை, அசைவத்தை அந்த திண்ணனாருடைய பக்திக்காக அந்த குடுமிநாதர் என்கிற சிவலிங்கம் சிவஸ்வரூபம் ஏற்றுக்கொண்டது. இதை பெரியவா சொல்கிறார். யாருக்கு? தன்னுடைய அணுக்கத்தொண்டருக்கு. ஏன் சொல்கிறார்? அந்த கல்கண்டு எடுத்து வாயில போட்டுட்டு அவர் தொடச்சிக்கலை, கையலம்பல, சாரி தொடச்சுட்டார், கையலம்பலை. எச்சில்னா கையலம்பணும் இல்லையா, கையலம்பலை. அதற்கான காரணமாக இந்த கதையை பெரியவா சொல்லிட்டு இருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.